இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் அடங்கிய ஒரு குழு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை சந்தித்திருக்கிறார்கள். தமிழக ஊடகங்களால் பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எதிரும் புதிருமாக இருப்பதாக வர்ணிக்கப்பட்டது. அதற்கு ஏற்றாற்போல் திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கின்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது என்றெல்லாம் கூட பேசினார். மேல்மா திரௌபதி ஆலயம் விவகாரத்தில் திருமாவளவன் வரம்பு மீறி பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சித்தார். இப்படி பல இடங்களில் திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சியை வரம்பு மீறி விமர்சித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ராணிப்பேட்டையில் ஒரு இளைஞர் மரணமடைந்திருக்கிறார். இவ்வளவு நிகழ்வுகளுக்கு பிறகு திடீரென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் குழு சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன என்று இன்றைக்கு பல ஊடகங்கள் வியந்து பார்க்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் குழுவில் யார் யார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சந்தித்தார்கள் என்று பார்த்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரியக்க தலைவர் கும்பகோணத்தை சார்ந்த ஆலயமணி, உழவர் பேரியக்கத்தின் மாநில செயலாளர் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இள வேலுசாமி அவர்கள், தேர்தல் பணிக்குழுவின் செயலாளர் முன்னாள் மண்டல குழு தலைவர் ஜெயராமன், விழுப்புரம் மாவட்ட உழவர் பேரியக்கத்தின் மாவட்ட செயலாளர் வீரப்பன், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் வடிவேல், தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மயிலை ஏ சிவகுமார், சைதாப்பேட்டை பகுதி செயலாளர் கோபி, தருமபுரி மாவட்ட துணை செயலாளர் பெ கோவிந்தசாமி ஆகியோர் அடங்கிய குழு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை சந்தித்திருக்கிறார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்க அமைப்பு அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டை கும்பகோணத்தில் நடத்தி இன்னும் ஒரு மாதங்கள் கூட முடிவடையவில்லை. அந்த மாநாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், அனைத்து சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு சரியான முறையில் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும், வன்னியர் சமூகத்திற்கு 10.5% உள் ஒதுக்கீடை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பப்பட்டது. அந்த கோரிக்கை எழுப்பப்பட்டு இன்னும் ஒரு மாதங்கள் கூட முடிவடையாத நிலையில் திருமாவளவனை பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அடங்கிய இந்த குழு எதற்காக சந்தித்தது என்று பார்த்தால், சில நாட்களுக்கு முன்புதான் பாட்டாளி மக்கள் கட்சி நிழல் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை சேடோ அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் வெளியிட்டார்கள். அந்த பட்ஜெட் 18வது முறையாக 18வது ஆண்டாக பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி தான் வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதை போலவே இந்த ஆண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி நிழல் வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டார்கள். அப்படி வெளியிட்ட அந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கையைத்தான் தமிழ்நாட்டின் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நான் மேலே குறிப்பிட்ட இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அடங்கிய குழு அவர்களை சந்தித்து நேரடியாக அந்த நிழல் பட்ஜெட்டை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி தனக்கென்று இருக்கின்ற தனிப்பட்ட பிரச்சனைகள், தனக்கென்று இருக்கின்ற கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தையும் ஒரு பக்கம் தற்காலிகமாக தள்ளி வைத்துவிட்டு தமிழக விவசாயிகளின் நலம் சார்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிடக்கூடிய அந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அனைவரையும் சென்றடைய வேண்டும். அதன் மூலம் ஆளுகின்ற அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். வேளாண்மையில் தமிழக உழவர்கள் நல்ல லாபத்தை ஈட்ட வேண்டும். தமிழக விவசாயிகள் தன்னிறைவோடு வாழ வேண்டும். அவர்கள் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில்தான் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை பற்றி கவலைப்படாமல் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அடங்கிய குழு திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து இந்த வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
திருமாவளவன், சீமான் மற்றும் மக்கள் நீதி மையத்தினுடைய பிரதிநிதிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ, மக்கள் நீதி மையத்தின் மாநில நிர்வாகிகள், இந்திய ஜனநாயக கட்சி அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள், இவர்களையும் சந்தித்து இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குழு, பாட்டாளி மக்கள் கட்சியால் தயாரிக்கப்பட்ட வேளாண்மை நிதிநிலை நிழல் அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் எழுச்சியை, ஒரு புதிய அரசியல் நாகரிகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளர் கல்கி ஒரு வரலாற்று புதின நாவலில் அரசியலுக்கு வந்துவிட்டவர்கள் தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை பற்றி கவலைப்படாமல், அவற்றை முன்னிலைப்படுத்தாமல் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்று எழுதியிருந்தார். அதை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நடைமுறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஊடகங்களால் எதிரும் புதிருமாக இருப்பதாக வர்ணிக்கப்பட்ட திருமாவளவனை கூட சந்தித்து இன்றைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையை வழங்கி இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி குழு என கூறிக்கொண்டு, இதை போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.